குண்டுமல்லி பூக்களில் வால்பேன் மற்றும் காம்பு நோய் பாதிப்பு, விலை குறைந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி பகுதியில் அதிகமாக குண்டுமல்லி சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். பருகூர், போச்சம்பள்ளி, காவேரிப்பட்டினம், குள்ளம்பட்டி, சாந்தம்பட்டி, மாதிநாயக்கன்பட்டி, கே.புதூர் உள்ளிட்ட ஓசூர், பாகலூர், தளி, அஞ்செட்டி ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களில் குண்டுமல்லி சாகுபடி செய்து வருகின்றனர். தற்பொழுது வால்பேன் மற்றும் காம்பு நோய்கள் தாக்குதலின் காரணமாக பூக்களின் விளைச்சல் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இவற்றின் செலவு செய்யும் மருந்து கூட பூக்களின் விலை கூட இல்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். தற்பொழுது வால்பேன் மற்றும் காம்பு நோய் பெருமளவு தாக்கியதால் குண்டுமல்லி பூக்களின் விலை பெருமளவிற்கு பாதிக்கப்பட்டுள்ளது. இவற்றை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ஒரு முறை மருந்து தெளிக்க மூன்றாயிரம் முதல் நான்காயிரம் வரை செலவாகிறது எனவும், இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை மருந்து தெளிப்பதற்கு அதிகமாக செலவாகிறது. இதனால் நாங்கள் வாரத்திற்கு ஒரு முறை மருந்து தெளிக்கிறோம் எனவும் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் தற்பொழுது ஓசூர், பெங்களூர் மலர் சந்தையில் குண்டுமல்லி கிலோ நூற்றி ஐம்பது முதல் இருநூறு ரூபாய் வரை மட்டுமே எடுக்கப்படுவதால் மருந்து செலவுக்கு கூட இந்த பணம் போதவில்லை என வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் சராசரியாக ஒரு ஏக்கருக்கு முன்னூறு கிலோ குண்டுமல்லி கிடைக்கும். ஆனால் வால்பேன் மற்றும் காம்பு நோய் காரணமாக ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு எண்பது முதல் தொண்ணூறு கிலோ மட்டுமே கிடைக்கிறது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு வாரத்திற்கு ஒரு மருந்து கொடுத்தும் அவை கட்டுப்படாமல் இருந்து வருகிறது. விலையில்லாத காரணத்தினால் மருந்து செலவுக்கு கூட கிடைப்பதில்லை என விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.